வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான Panchangam, நல்ல நேரம், ராகு காலம் பார்க்கலாமா? இன்னைக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாசம் இருபத்தி எட்டாம் தேதி, தசமி திதி வளர்பிறை, கரிநாள். நல்ல நேரம் காலை ஒன்பதே கால் முதல் பத்தே கால் வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் பன்னெண்டே கால் முதல் ஒன்னே கால் வரை, மாலை ஆறரை முதல் ஏழரை வரை. ராகு காலம் பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று முதல் நாலரை வரை. குளிகை காலை ஏழரை முதல் ஒன்பது வரை. சித்தயோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சிம்ம லக்கினம். நட்சத்திரம் பூராடம் உத்திராடம். கீழ் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் கார்த்திகை ரோகிணி. பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.